என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். பலவீனத்தில் என் பலமோ பூரணமாய் விளங்கும். என் கிருபை உனக்கு போதும்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன் என்று பவுல் சொல்கிறார். இந்த அதிகாரத்தின் முதல் வசனத்திலே நாம் பார்த்தோம் என்றால், மேன்மை பாராட்டுகிறது எனக்கு தகுதி அல்லவே என்று ஆரம்பித்து அவர் தான் எதை குறித்து மேன்மை பாராட்டுவேன் என்பதை குறித்து இந்த இடத்திலே சொல்லுகிறார். ஐந்தாம் அந்த வசனத்திலேயும் நாம் இவ்விதமாக வாசிக்கிறோம். ஆனாலும் என்னை குறித்து என் பலவீனங்களிலேயன்றி வேறொன்றிலும் மேன்மை பாராட்ட மாட்டேன். அவர் தன்னுடைய பலவீனங்களிலே அவர் மேன்மை பாராட்டுகிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அவர் ஆண்டவரிடத்திலே கேட்டார், ஆண்டவரே என்னுடைய பலவீனத்தை என்னிடத்திலிருந்து எடுத்து போடும் என்று கேட்டார். ஆனால் ஆண்டவர் அவருக்கு பலவீனத்தை எடுத்து போடுவேன் என்று சொல்லவில்லை. உன்னுடைய பலவீனத்திலே என்னுடைய பலன் பூரணமாய் இருக்கும் என்று சொல்கிறார். ஆகவே நான் அந்த பலவீனத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன் என்று பவுல் சொல்கிறதே பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் பத்தாம் வசனத்திலே பார்த்தோம் என்றால், பலவீனங்கள் அந்த இதிலே வந்து பிரியப்படுகிறேன் என்று சொல்கிறார். ஆம், நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பலவீனங்கள் வரும் பொழுது, கஷ்டங்கள் வரும்போது, உபத்திரங்கள் வரும்போது அதிலே நாம் பிரியப்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அதை ஏற்றுக்கொள்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படி நாம் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை அநேகருக்கு பிரயோஜனமாக மாறும். அவருடைய கிருபை நம்முடைய பலவீனத்திலே நமக்கு தாங்கும். அவருடைய பலன் நம்முடைய பலவீனத்திலே தாங்கும். ஆனி ஜான்சன் பிளிண்ட் என்கிற அருமையான ஒரு அம்மையார் தன்னுடைய வாலிப நாட்களிலே முடக்குவாதத்தினாலே பாதிக்கப்பட்டு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையின் பின்பகுதி முழுவதிலும் நடக்க முடியாமலே ஆகிவிட்டார்கள். ஆனால் அவருடைய எழுத்துக்கள், அவருடைய கவிதைகள் அநேகரை ஊக்கப்படுத்தினதாக இருந்தது. அநேகர் அவரை அவரிடத்திலே வந்து அவரோடு பேசி அநேக ஆறுதலை பெற்றவர்களாக கடந்து சென்றார்கள். ஒரு முறை ஒரு ஊழியத்தை செய்கிற ஒரு அருமையான சகோதரி தன்னுடைய ஊழியத்திலே ஏற்பட்ட ஒரு பெரிய தொய்வி நிமித்தமாக மிகவும் சோர்ந்தவர்களாக இவர்களிடத்திலே வந்து பேச வந்தார்கள். அப்பொழுது ஆனி ஜான்சன் பிளிண்ட் என்பவர்கள் அவர்களோடு கூட பேசி அவர்களை தேற்றி அவர்களுக்கு தன்னுடைய நிலைமையிலே தான் எவ்விதமாக சந்தோஷமாக இருக்கிறேன் என்பதை சொல்லி அனுப்பினார்கள்.
அவர்கள் வீட்டுக்கு சென்றவுடன் மறுபடியுமாக இவர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதி அனுப்பினார்களாம். எவ்விதமாக நீங்கள் இந்த நிலைமையிலே இவ்வளவு சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள், அது எனக்கு தெரியவில்லை, புரியவில்லை என்று சொல்லி எழுதினார்களாம். அப்பொழுதுதான் ஆனி ஜான்சன் பிளின்ட் இந்த அருமையான ஒரு பாடலை எழுதினார்கள். அது இன்றும் மிகவும் விருப்பமாக பாடப்படுகிற ஒரு பாடல். God has not promised skies always blue. ஆண்டவர் எப்பொழுதுமே நீல நிறமாக இருக்கும் வானத்தை நமக்கு வாக்களிக்கவில்லை. Flower strewn pathway all our lives through. அழகாக மலர் மெத்தை போல இருக்கிற பாதையை எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இருக்கும் என்று அவர் நமக்கு வாக்களிக்கவில்லை. God hath not promised sun without rain. சூரியன் இல்லாமல் மழையை மட்டும் அவர் நமக்கு வாக்களிக்கவில்லை. Joy without sorrow, துக்கம் இல்லாத சந்தோஷத்தையும், பீஸ் வித்வுட் பெயின், வலி இல்லாத சமாதானத்தையும் அவர் நமக்கு வாக்களிக்கவில்லை என்று சொல்லி அந்த பாடல் வரிகள் ஆரம்பிக்கின்றன. இரண்டாவது மூன்றாவது சரணம் முடிந்து நான்காவது சரணத்திலே, கடைசி சரணத்திலே அவர் சொல்கிறார், But God hath promised strength for the day. ஆனால் ஆண்டவர் நமக்கு ஒவ்வொரு நாளுக்கும் உரிய பலனை அவர் தருவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். கிரேஸ் ஃபார் the trials, நம்முடைய எல்லா சோதனைகள் மத்தியிலும் கிருபை தருவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். ஹெல்ப் ஃப்ரம் அபவ், பரலோகத்திலிருந்து நமக்கு உதவி செய்வேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அன்ஃபெயிலிங் சிம்பத்தி, அன்டையிங் லவ், அவருடைய அன்பு மாறவே மாறாதது, குறையவே குறையாதது, அழிந்து போகாதது, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று சொல்லி அந்த பாடல் வரிகள் முடிகின்றன. ஆம் பிரியமானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே கஷ்டங்கள், துன்பங்கள், பலவீனங்கள் மத்தியிலே நாம் இருப்போம் என்றால் இந்த நாளிலே நம்மை தேற்றிக் கொள்வோம். அந்த பலவீனங்களை குறித்து நாம் மேன்மை பாராட்டுவோம். அந்த பலவீனங்களிலே பிரியப்படுவோம். அப்பொழுது ஆண்டவருடைய கிருபை, அவருடைய பலன் நம்முடைய பலவீனத்திலே பூரணமாயிருக்கும். அந்த கிருபையை ஆண்டவர் இந்த நாட்களில் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பலன் பூரணமாயிருக்கும் என்று நீ சொல்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் கூட பவுலை போல ஆண்டவரே, எங்களுடைய பலவீனங்களை குறித்து நாங்கள் மேன்மை பாராட்டவும், எங்களுடைய துன்பங்கள், கஷ்டங்கள், இடுக்கண்கள், நெருக்கங்கள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் குறித்து ஆண்டவரே நாங்கள் மேன்மை பாராட்டுவது மட்டுமல்ல, அதிலே பிரியப்படுகிறவர்களாக இருக்கவும் எங்களுக்கு உதவி செய்யும். ஏனென்றால் உம்முடைய கிருபை எங்களை தாங்குகிறது, உம்முடைய பலன் எங்களுடைய பலவீனத்திலே பூரணமாய் விளங்குகிறது. நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் கூட இவ்விதமாக எங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷமாக கடந்து செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.